ꯃꯅꯤꯄꯨꯔꯁꯦ ꯃꯥꯒꯤ ꯄ꯭ꯔꯖꯥꯁꯤꯡꯒꯤ ꯑꯌꯥꯔꯦ ꯖꯥꯇꯤ।
manipur ல பழங்குடியினருக்கும் பழங்குடி அல்லாதவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் குறித்து கடுமையான விமர்சனங்கள் மத்திய அரசு எதிர்கொண்டுச்சு. இந்த நிலையில தற்பொழுது manipur ல குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலாக்கி இருக்கு. manipur ல முதலமைச்சராக இருந்த பிரேன் சிங் தன் பதவியை கடந்த ஞாயிற்றுக்கிழமை ராஜினாமா செய்த நிலையில இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கு. சரி, குடியரசுத் தலைவர் ஆட்சி அப்படின்னா என்னன்றதை விரிவா பார்க்கலாம். இந்தியாவுல மாநில அரசு ஏதாவது ஒரு காரணத்தால கலைக்கப்பட்டாலோ இல்ல இயங்க முடியாம இருந்தாலோ அங்கு மத்திய அரசோட கண்காணிப்பில் ஆட்சி நடைபெறும் என்பதை குறிப்பதுதான் குடியரசுத் தலைவர் ஆட்சி. குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு வழிவகை செய்யும். சட்டப்பேரவையில எந்த ஒரு கட்சிக்கும் அல்லது கூட்டணிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காம ஆட்சி அமைக்க இயலாத சூழல்ல குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்படும். குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்துவது தொடர்பாக மாநில ஆளுநரே முடிவெடுத்து மத்திய அரசுக்கு பரிந்துரைப்பாங்க. ஆளுநரின் பரிந்துரைக்கு குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெறப்பட்டா குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலுக்கு வரும். கடந்த ஞாயிற்றுக்கிழமை டெல்லி சென்ற manipur முதலமைச்சர் பிரேன் சிங் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சிருந்தார். பிறகு manipur போன பிரேன் சிங் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடன் ஆளுநர் மாளிகைக்கு போய் ஆளுநர் அஜய்குமார் பல்லாவிடம் தனது ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்காரு. அதற்கு பிறகு புதிய முதலமைச்சர் அறிவிக்கப்படுவார் அப்படின்ற எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டிருக்கு. manipur ல குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலாவது இது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி குடியரசுத் தலைவர் ஆட்சி manipur ல அமல்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ மீண்டும் குடியரசுத் தலைவர் ஆட்சி manipur ல அமலாக்கி இருக்கு.